என்னப்பா எங்கேயோ கடைக்கு போகணும்னு சொல்லி கூப்பிட்டீங்க, ஆனா எதுவுமே பேசாம நின்னுட்டு இருக்கீங்க, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? இல்லப்பா, நேற்று நடந்த பிரச்சனையில எதுவுமே யோசிக்க முடியல. எல்லாரும் அந்த பிரச்சனையில இருந்து வெளில வர்றதுக்கே ஒரு நாள் ஆயிடுச்சு. அதனாலதான் வீட்டுல எதுவும் வாங்கியே வைக்கல. இன்னைக்கு வர்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஸ்வீட்டு பலகாரம்லாம் வாங்கணும்ல, எதுவுமே வாங்காம இருக்குப்பா. நீ போய் வாங்கிட்டு வந்துடுறியா? பா, நேற்று சாயந்தரமே நான் உங்கள்ட்ட சொன்னனா இல்லையா, ஏதா இருந்தாலும் தங்கச்சி ஓகே சொன்னா மட்டும்தானே. நீங்க பாட்டுக்கு ஒரு முடிவு எடுத்து ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க. முதல்ல போய் தங்கச்சிட்டு கேளுங்க. அவளுக்கு அங்க போக இஷ்டம் இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் நான் பண்ணுவேன், இல்லைன்னா நான் எதுவும் பண்ண மாட்டேன். என்ன ஆகாஷ், நீ அவ பிடிவாதமா இருக்காளா இல்லையா, நீ ரொம்பவே பிடிவாதமா இருக்க. சரி, நான் அவள்கிட்ட போய் கேக்குறேன். அவ சரின்னு சொன்னா நீ போய் அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறியா? ஃபர்ஸ்ட் தங்கச்சிட்ட போய் கேளுங்க. அவளுக்கு ஓகேன்னா நான் எதா இருந்தாலும் செய்யறேன்.
என்ன ஆகாஷ் மூஞ்சி பார்க்க உருன்னு இருக்கு? காலையில எதுக்கு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்க? காலையிலே அப்பாவும் பிள்ளைய ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமாண்டி, எனக்கு காலையிலேயே வேற வேலை இல்லை பாரு. உன் பையனோட சண்டை போட்டு வம்பிழுத்துட்டு இருக்கிறது தான் எனக்கு வேலை.
அப்புறம் எதுக்குங்க என் புள்ள மூஞ்சி உருன்னு இருக்கு? இந்தாங்க காஃபியை பிடிங்க.
அது வேற ஒண்ணும் இல்லை பாரதி. இல்ல திடீர்னு பையன் வீட்ல இருந்து வர்றாங்கன்னா நம்ம வீட்லயே ஸ்வீட் பலகாரம்லாம் செய்ய முடியாது. அதனால கடையில போய் வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொன்னேன். அதுக்காக மூஞ்சி அப்படி உருன்னு வச்சிருக்கான்.
என்ன ஆகாஷ் நீ வர்றவங்களுக்கு எதுவும் கொடுக்க வேண்டாம்? அதுவும் இல்லாம அம்மாவுக்கு இனிமே ஏதாவது செய்ய முடியுமா? அம்மாவுக்கு கொஞ்சம் வேலை மிச்சம் தானே, நீ போய் வாங்கிட்டு வந்திருப்பா.
தானே அவங்க உங்களுக்கு வேலை கொஞ்சம் கம்மியானா போதும். மத்தபடி என் தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும் நல்லா இருக்க கூடாதுன்னு யாருமே யோசிக்கிறது இல்ல. எப்ப பாரு உங்களுக்கு வேலை கம்மியானா மட்டும் போதுமே நினைக்கிறீங்களே. என் தங்கச்சிட்ட போய் காலையில இருந்து யாராவது ஒரு வார்த்தை கேட்டீங்களா அவளுக்கு அங்க போக இஷ்டமா இல்லையான்னு? யாருமே எதுவும் கேட்காதீங்க. உங்க இஷ்டத்துக்கு நீங்க பாட்டுக்கு ஏதாவது ஒரு பண்ணுங்க.
என்னங்க இவன் இப்படி பேசிட்டு இருக்கான்? ஏய், நேற்று கோவில வச்சு உன் தங்கச்சி பேசுறதெல்லாம் நீயும் தானே கேட்டுட்டு இருந்த. இனிமே எதுவுமே தெரியாத மாதிரி இங்க வந்து பேசிட்டு இருக்க. அவ சரின்னு சொல்ல போய் தானே இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ, கோவில வச்சு சரின்னு சொன்னான். ஆனா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அப்பாட்ட பேசிட்டு இருக்கல நான் கேட்டேன். அவளுக்கு அந்த பையனை பிடிக்கல, எனக்கு அவனோட வாழ இஷ்டம் இல்லை, நான் நம்ம வீட்லயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அப்பாட்ட கேளுங்க உண்மையா இல்லையான்னு.
என்னங்க சொல்றேன் இவன்?
ஆமா பாரதி, நேற்று புள்ள ஒரு மாதிரி இங்க உட்காந்து இருந்துச்சுன்னு கொஞ்சம் பேச்சு கொடுத்தேன். அப்போது தான் எனக்கு அவனை பிடிக்கல, நான் அவன் கூட போய் வாழ மாட்டேன் அப்படின்னு சொன்னிச்சு. நீ எடுத்த முடிவு சரிதாமான்னு நான் நைட்டே சொன்னேன். என்ன முடிவு பண்ணிருக்கான்னு எனக்கும் ஒன்றும் புரியல. அதனாலதான் அவன் அப்படி பேசிட்டு இருக்கான்.
என்னங்க சொல்றீங்க? அந்த பையன் பிடிக்கலன்னு உங்கள்கிட்டயும் சொன்னாளா?
என்ன பாரதி சொல்ற? நீ சொல்றதை பார்த்தா உனக்கு அந்த பையனை பிடிக்கலன்னு சொல்லியிருப்பா போல இருக்கு.
இல்லைங்க, அந்த பையனை பிடிக்கலன்னா எதுவும் சொல்லல. ஆனா நான் எடுத்த முடிவு தப்புன்னு தோணுதுமா அப்படின்னு மட்டும் சொன்னான்.
மா, அப்ப தங்கச்சி உங்கள்கிட்டயும் அந்த பையனை பிடிக்கலன்னு இன்டைரக்டா சொல்லியிருக்கா, அப்படித்தானே?
ஆகாஷ், உன் தங்கச்சி என்ன முடிவு எடுக்க போறான்னு எனக்கு தெரியல. ஆனா நீ ஒரு முடிவோட தான் இருக்கிற. உன் தங்கச்சி நல்லபடியா போய் அந்த குடும்பத்துல வாழக்கூடாது, அப்படிதானே?
மா,
அப்புறம் என்னடா, அவளே விருப்பப்பட்டு போனாலும் நீ போக வேணாம்னு சொல்லி நிறுத்திடுவ போல இருக்கே. ஒழுங்கா நாங்க சொல்றதை கேளு. உன் தங்கச்சி நல்லபடியா ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைச்சேன்னா நாங்க சொல்றதை செய். இல்ல உன் தங்கச்சி உன் கூடவே இருக்கணும்னு நினைச்சேன்னா நீ என்னமோ பண்ணிக்க.
என் தங்கச்சி வாழ்க்கை கெட்டு போகணும்னு நினைக்கிற ஆளாமண்ணா? என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது. எப்படி இருந்தாலும் என் தங்கச்சி எப்பவுமே நல்லா இருக்கணும்னு தானே நான் நினைப்பேன். நான் ஏமா அப்படிலாம் நினைக்க போறேன்? அவளுக்கு விருப்பம் இல்லாத வாழ்க்கைய வாழ வேணாம் தாம்மா சொல்றேன்.
சரிப்பா, அவளுக்கு அங்க போக பிடிக்கலன்னு சொல்லிட்டான்னு வை, அவளை இங்கேயே வச்சுக்கலான்னு ஒரு முடிவுல இருக்கியா? சரி, அப்படியே வச்சுக்கிட்டாலும் எத்தனை நாள் வச்சுக்கோ? ஒரு ஒரு வாரம் இல்ல ஒரு ஒரு மாசம் இல்லாட்டி ஒரு ஒரு வருஷம் அவளை தான்மா வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கையை நம்ம தேடி கொடுத்து தான் ஆகணும்.
அம்மா நானும் அதுதாம்மா சொல்றேன். தங்கச்சி நம்ம கூடவே இருக்கட்டும். அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை பிடிக்கும் போது அவளுக்கு அந்த வாழ்க்கையை அமைச்சு வைக்கலாமா? பிளீஸ்மா, அவளுக்கு போக விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்கம்மா.
சரிப்பா, இது நீயும் நானும் இல்ல உங்க அப்பாவோ முடிவு எடுக்க போற விஷயம் கிடையாது. இது உன் தங்கச்சியோட வாழ்க்கை, அவளே முடிவு எடுக்கட்டும். நான் போய் அவள்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு வரேன். முதல்ல அவ எந்திரிச்சாலா என்னன்னு கூட தெரியல. நைட் பூரா அழுதுகிட்டே படுத்திருந்தேன். நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன்.
அம்மா.
என்ன ஆகாஷ்?
நீங்க இருங்கம்மா, நான் போய் தங்கச்சி எழுப்பி விட்டுட்டு அவ என்ன முடிவு எடுத்திருக்கான்னு கேட்டுட்டு வரேன். சரி, அவனை மட்டும் அங்க அனுப்பாத. அவன் மட்டும் அங்க போனான்னு வச்சுக்க, அவளே நல்ல முடிவு எடுத்திருந்தாலும் இவன் பேசி குழப்பி அவளை நம்ம வீட்லயே இருக்க சொல்லிடுவான். வேண்டாம், அவனை அனுப்பாத.
நான் சொன்னா மட்டும் கேட்கவா போறான்? கண்டிப்பா அவன் தான் போவான். அதுவும் இல்லாம கமலி வேற என்ன முடிவு எடுத்திருக்கான்னு தெரியல. எனக்கும் ரொம்பவே பயமா தான் இருக்கு. நேற்று நான் வேற சொல்லிட்டு தான் வந்தேன், நீ எடுத்த முடிவு சரிதான், அப்படியே உனக்கு இங்க இருக்கணும்னு சொன்னாலும் இரு, நாங்க எதுவும் சொல்ல மாட்டோம்னு வேற சொல்லி வச்சிருக்கேங்க.
நானுமே அப்படிதான் சொன்னேன் பாரதி. என்னம்மா, நான் போகட்டா வேணாமா?
சரி சரிப்பா, நீ போ, போய் உன் தங்கச்சிட்ட நீயே அவ என்ன முடிவு எடுத்திருக்கான்னு கேட்டுட்டு வா.
ம் சரிம்மா, நான் போய் அவள்கிட்ட பேசிட்டு வரேன்.
கடவுளே, நான் என்ன பண்றது? நான் என்ன முடிவெடுக்கணும்னு எனக்கு தெரியல. நான் எடுத்த முடிவு சரிதான்னு அப்பாவும் அம்மாவும் சொல்றாங்க. இருந்தாலும் எனக்கு அவனோட வாழ பிடிக்கலையே. நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு அவனை பார்த்தாவே பிடிக்க மாட்டேது. இதை பத்தி நான் யார்கிட்ட என்னன்னு கேட்பேன்? எனக்கு ஒண்ணுமே புரியல. கடவுளே, என்னை ஏன் தான் இப்படி சோதிக்கிற? உன்னை பார்க்க வந்ததுக்கு எனக்கு என்ன இது தண்டனையா?
தங்கச்சிமா.
வாண்ணா, உள்ள வா, கதவு ஓப்பன்ல தான் இருக்கு.
என்னடா அண்ணன் உன்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டனோ?
சேச்சே, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, எப்பவும் போல இல்லை. நைட்டெல்லாம் தூக்கமே வர மாட்டேன்னுச்சு, அதனால காலையில சீக்கிரமே எந்திரிச்சிட்டேன்.
என்னடா ரொம்பவே குழப்பத்துல இருக்க போல இருக்கு.
இல்லைண்ணா, நான் நான் என்ன குழப்பத்துல இருக்கேன்? நான் தெளிவா தான் இருக்கேன்.
ஐயே, பார்த்தா அப்படி எதுவும் தெரியலையே. எப்பவும் என் தங்கச்சி எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியும். சரி, எதா இருந்தாலும் அண்ணன்ட்ட சொல்லுவேல்ல, சொல்லு.
ஐயோ அண்ணா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எனக்கு எந்த ஒரு குழப்பமும் இல்லை, நான் தெளிவாக தான் இருக்கிறேன். இல்லை, எனக்கு கோவிலாச்சு அவங்கள நாளைக்கு காலையில வந்து என்னை கூட்டிட்டு போக சொன்னோம்ல, இனிமே அவங்க வந்து என்னை கூட்டிட்டு போயிடுவாங்க. நம்ம வீட்டை விட்டு போக போறோம்ல, அதை நினைச்சேன். அதான் ஒரு மாதிரி இருந்துச்சு.
என்ன கமலி சொல்ற? அப்போ அந்த பையனை உன் ஹஸ்பண்டா ஏத்துக்கலாம்னு முடிவே பண்ணிட்டியா?
என்னண்ணா மறுபடியும் புதுசா அதே கேட்குற? நேற்று கோவிலாச்சு அதை தானே சொன்னேன், அந்த பையனை என்னோட ஹஸ்பண்டா ஏத்துக்கிறேன்னு. அப்புறம் என்ன மறுபடியும் வந்து என்னட்ட கேட்டுட்டு இருக்க?
இல்ல கமலி, அது வந்து சரி விடு.
உனக்கு வேற எதுவும் வேணுமா? நீ அங்க போற, உனக்கு தேவையானதை அவங்க வாங்கி கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. எது வேணாலும் சொல்லு, அண்ணன் வாங்கிட்டு வந்து தரேன்.
ஆமாண்ணா, நானே உன்கிட்ட கேட்கணும் தான் நினைச்சேன். நான் ரெண்டு நாள் பீரியட் ஸ்டேட்னா பேடு சுத்தமா இல்லை. அம்மா கிட்டயும் சொல்லிவிட்டு அம்மா மறந்து விட்டாங்களாம். அது மட்டும் நீ கடைக்கு போனா வாங்கி வந்து கொடுத்துறியா?
சரிடா, அம்மா இப்பதான் என்னை கடைக்கு போக சொன்னாங்க. போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வரேன். வேற எதுவும் வேணுமா?
இல்லைண்ணா, வேற எதுவும் வேண்டாம், எல்லாமே இருக்கு. அதான் எல்லாத்தையும் கேட்கறதுக்கு முன்னாடியே வாங்கி வந்து கொடுத்துறியா? அப்புறம் என்ன வேணும் என்ன வேணும் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்க.
இல்லடா, அங்க போனதுக்கு அப்புறம் எதுவுமே என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்க மாட்டேல்ல, அதான் கேட்டேன்.
அண்ணே
சரி, எல்லாம் நடந்து நடந்து போச்சு. எனக்கு அதனால இன்னொருத்தவங்க வீட்டுக்கு நீ போக போறவ தானே. சரி போ, போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிலாம்.
அண்ணா சாரிண்ணா.
ச்சே, அண்ணன் என்ன சாரி அது இதுன்னு. போ, போய் குளிச்சுட்டு வா. அம்மா என்னை கடைக்கு போயிட்டு சொன்னாங்க, நானும் கடைக்கு போயிட்டு வரேன்.
ம் சரிண்ணா.
ச்சே, என்ன என் தங்கச்சி இன்னும் அழுதுகிட்டே இருக்கா? நான் உனக்கிட்ட எப்போ என்ன சொல்லியிருக்கேன்? என் தங்கச்சி அழுதா எப்படி இருக்கும்?
பார்க்க சகிக்காது, கேவலமா இருக்கும்னு சொல்லுவ.
போய் என்ன பண்ணணும்?
எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
எங்க சிரி பார்க்கலாம்.
போண்ணா, எப்ப பார்த்தாலுமே உனக்கு விளையாட்டு தான்.
ஏய், நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லல, உண்மையுமே சிரிக்கதான் சொன்னேன். எங்க சிரி?
போதுமா?
எது இதுதான் உங்க ஊர்ல சிரிப்பா? ஒழுங்கா சிரிமா.
போதுமா?
ம்ஹும், பத்தாது பத்தாது.
ஐயோ கடவுளே, இப்ப போதுமா?
ஏம்மா தாயே வேண்டாமா, வாய மூடிரு.
ஏண்ணே நீ தானே இப்ப சிரிக்க சொன்ன?
முதல்ல நீ பல்ல விளக்கு, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பண்ணு.
டேய் அண்ணா உன்ன சரி கீழே தானே போவ, ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து வச்சுக்கிறேன் உன்ன போ.
போ போ, போய் முதல்ல அந்த வேலையை பாரு. என்ன பாரதி, இவன் ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்தா கமலி அவன் முடிவை மாத்திக்கிட்டா போல இருக்கு.
ஏங்க சும்மா இருங்க, அப்படிலாம் ஒன்றும் இருக்காது. நீங்களா ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்காதீங்க. முதல்ல அவன்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்போம். என்ன ஆகாஷ், உன் தங்கச்சி என்ன சொன்னா?
அவ என்ன சொல்லிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்கம்மா?
உனக்கு எப்படிப்பா தெரியும் நீங்க ரெண்டு பேரும் பேசுனது? எதா இருந்தாலும் நீயோ இல்லாட்டி உன் தங்கச்சியோ சொன்னாதான் தெரியும். சரி என்ன சொன்னாலும் நீயே சொல்ல.
அவ முடிவை அவ மாத்திக்கிற மாதிரி இல்லம்மா. என்ன பாரதி, இவன் எப்படி சொல்றான்? அப்போ அவ நைட்டு சொன்ன மாதிரி இங்கேயே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாலோ?
என்னப்பா சொல்ற? என்ன முடிவு சொல்ற?
அவ நேத்து கோயில வச்சு என்ன சொன்னாலோ அதை தாம்மா இப்பவும் சொல்றா. அவ அந்த பையன் வீட்டுக்கே போறேன்னு சொல்லிட்டா. குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வரேன்னு சொன்னான். ஆயிட்டு வரேன்னு சொன்னான்.
அதான் நாங்க முதலே சொன்னோம்ல ஆகாஷ், அவ சரியான முடிவு தான் எடுத்திருக்கான்னு. சரி சரி போ போ, போயிட்டு கடையில ஸ்வீட்டு பலகாரம் வாங்கிட்டு வா. அப்படியே ரெண்டு பாக்கெட் பால் வாங்கிட்டு வந்துடும், சரியா?
ம் சரிம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏங்க எனக்கு இப்பதாங்க நிம்மதியாவே இருக்கு. எங்க கமலியாவ அண்ணன்ட்டு நம்மளோட சேர்ந்து இங்கேயே இருந்துடுறேன்னு சொல்லிடுவாளோன்னு நினைச்சேன். நல்ல வேளை அவ அப்படி எதுவும் சொல்லல.
ஆமா பாரதி, நான் கூட அப்படிதான் நினைச்சேன்.
சரி சும்மா இப்படியே மச மசம் நிக்காதீங்க, போங்க போய் குளிச்சுட்டு வந்து ஏதாவது ஒரு வேலையை பாருங்க. நானும் கமலி குளிச்சுட்டு வரதுக்குள்ளே அவளுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு போறேன்.
சரி பாரதி, போய் பாரு. சம்மந்தியுமே காலையில இருந்து ரெண்டு தடவை ஃபோன் பண்ணிட்டாரு. முதல் தடவை இப்பதானே விடிஞ்சிருக்குன்னு சொல்லி போனை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இது ராகு காலம், இப்ப வராதீங்கன்னு சொல்லி போனை வச்சுட்டேன். இனிமே தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி வாங்கன்னு சொல்றேன்.
ம் சரிங்க, ஃபோன் பண்ணி சொல்லிட்டு குளிச்சுட்டு வந்துருங்க. நானும் போய் என் வேலையை பார்க்குறேன்.
சரிங்க சம்மந்தி, சரிங்க சம்மந்தி. நான் கூட காலையில இருந்து நீங்க எப்படா போன் பண்ணுவீங்கன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை இப்பயாச்சும் பண்ணீங்களே. சரி சரி, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நாங்க உடனே கிளம்பி வந்துடுறோம்.
கமல் அப்பாவுக்கு காலையிலேருந்து ஃபோன் பண்ண சொல்லிக்கிட்டு இருந்தா இவர் யார்கிட்ட ஃபோன் பண்ணி இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காரு?
இப்போ சரி, நான் வச்சிடுறேன்.
ஏங்க யார்கிட்ட இவ்வளவு நேரமா பேசிட்டு இருக்கீங்க? காலையில உங்களை சம்மந்தி அண்ணனுக்கு தானே ஃபோன் பண்ணி பேச சொன்னேன், நீங்க வேற யார்ட்டையும் பேசிட்டு இருக்கீங்க.
பத்மா, நீ சொல்லி எந்த வேலையை தான் நான் பார்க்காம இருந்திருக்கேன். காலையில இருந்து இதோட ரெண்டு தடவை ஃபோன் பண்ணிட்டேன். அவங்க கிளம்பி வாங்கன்னு எதுவும் சொல்லல, அதனாலதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்ப கூட சம்மந்தி தான் ஃபோன் பண்ணாரு.
என்ன சொல்றீங்க? அண்ணன் தான் ஃபோன் பண்ணாங்களா? என்ன சொன்னாங்க? கிளம்பி வர சொன்னாங்களா?
ஆமா பத்மா, முதல்ல நானே கால் பண்ணும்போது இல்ல நல்ல நேரம் இல்ல, ராகுகாலமா இருக்கு, கொஞ்சம் நேரம் கழிச்சு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப ஃபோன் பண்ணி நல்ல நேரம் ஆரம்பிச்சு வீட்டுல இருந்து கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. சரி கிளம்புவோமா?
ம் சரிங்க, கிளம்பலாம். கொஞ்ச நேரம் இருங்க, இந்த வந்துடுறேன்.
ஏய் பத்மா, டைம் ஆயிடுச்சு, எங்க போற?
கொஞ்ச நேரம் இருங்க, இந்த வந்துடுறேன்.
பொம்பளைங்களே இப்படிதான்ப்பா, நாலு பூரா கிளம்புவாங்க, வெளியில போலான்னு சொல்லும் போது மறுபடியும் போய் கிளம்புவாங்க. இவங்களை வெளியில கூட்டிட்டு போறது பெரிய விஷயம் தான்ப்பா. ஏ பத்மா, என்ன இதெல்லாம்? இதெல்லாம் எப்ப போய் வாங்கிட்டு வந்த?
இன்னைக்கு நம்ம மருமக வீட்டுக்கு போகணும், போகும்போது வெறுங்கையா போகக்கூடாதுன்னு இதெல்லாம் நான் நேத்தே வாங்கி வச்சிட்டேங்க.
உன் பையன் தெரியாம பண்ண தப்புனால நீ தான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிற.
அம்மா காஃபிமா. ஆ அப்பா ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்க போல இருக்கு. அப்ப நான் தானே லேட்டு? சரி சரி, ஒரு அஞ்சே நிமிஷம் அம்மா, ஒரு அஞ்சு நிமிஷமா உடனே போய் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு வந்துடுறேன், சரியா? நீ எங்க காவியா வர? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீ வீட்லயே இரு, நாங்களே போயிட்டு வந்துடுறோம். என்னம்மா அப்பா பாருங்கப்பா, அம்மாவை என்னை வர வேணாம்னு சொல்றாங்க. நான் எவ்வளோ ஆசையா இருந்தேன் தெரியுமா அண்ணன் வீட்டுக்கு போகணும்னு. அம்மா என்னன்னா வர வேணாம்னு சொல்றாங்க.
அது வேற ஒண்ணும் நினைச்சலாம், முதல் தடவை அண்ணி வீட்டுக்கு போறோம், போகும்போது நாலு பேரா போக கூடாது. அதனாலதான் அண்ணன் அம்மா நான் மூணு பேர் மட்டும் போயிட்டு வந்துடுறோம். நீ வீட்டுல ரெஸ்ட் எடு.
அப்பா வர வர நீங்களும் ரொம்ப மோசம், அம்மா மாதிரியே பண்றீங்க, எங்கேயுமே நீ கூட்டிட்டு போக மாட்டீங்க. போ காவியா, சொன்னா புரிஞ்சுக்கோ, பெரியவங்க ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா அதுல அர்த்தம் இருக்கும். போ, ரேவதி அக்கா வந்துட்டா, சமையல் சொல்லியிருக்கிறேன், என்னென்னு செய்யணும்னு அதை பார்த்து செஞ்சுட்டு இருக்கா. நீ போய் அவளை காஃபி போட்டு தர சொல்லி குடிப்போ. இப்ப எல்லாரும் என்னை விட்டுட்டு போகணும்னு ஒரு முடிவு பண்ணி தான் கிளம்பிட்டு இருந்திருக்கீங்க, அப்படிதானே?
சொன்னா கேளுடா செல்லம், கல்யாணம் தான் அண்ணனுக்கு திட்டு திட்டுன்னு நடந்து போச்சு, எதுவும் பார்க்க முடியல பண்ண முடியல. அண்ணா அண்ணியை கூட்டிட்டு வர்றது அப்படிலாம் இருக்கக்கூடாதுல்ல. அண்ணியை போய் நாங்க கூட்டிட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் அண்ணி என்னைக்காவது உங்க வீட்டுக்கு போவாங்கல்ல, அப்ப அவங்க கூட நீ போயிட்டு வருவியா, சரியா?
ம் சரிப்பா, அம்மா சொன்னதுக்காகலாம் ஒத்துக்கல, நீங்க சொன்னீங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ஒத்துக்கிறேன். போதுண்டி போ, போய் பல்ல விளக்கிட்டு காஃபி குடிக்கிற வழியை பாரு போ. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்களாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம். நீங்க தான் என்னை விட்டுட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, போங்க. நாங்கள் என்ன எப்போ பல்லு விளக்காமல காஃபி குடிச்சிட்டு இருக்கோம்? ம் பாருங்க அவளை எப்படி பேசிட்டு போயிட்டு இருக்கான்னு.
சின்ன பிள்ளை தானே பத்மா, போக போக பழகிக்குவா. ஆமா, எங்க சூர்யா என்ன ஆளு காணோம்? அம்மா
பாப்பா சூர்யா, இப்பதான் அப்பா உன்னை கேட்டாரு, கரெக்டா நீ வந்து நிக்கிற.
என்ன சூர்யா, நீ இன்னும் குளிச்சு ரெடி ஆகல? இல்லப்பா, எப்போ அம்மா காஃபி கொண்டு வந்துருவாங்க, அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிருவாங்க. இன்னைக்கு எந்திரிச்சு பார்த்தா எதுவுமே பண்ணல, அதான் கீழே வந்தேன். ஏமா ஏன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கல?
சூர்யா, இனிமே அதெல்லாம் என்னோட வேலை கிடையாது, அதுக்குன்னு ஒருத்தி இன்னையிலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்துருவா. எதா இருந்தாலும் நீ அவள்கிட்ட கேட்க.
ஐயோ, காலையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்களா? இவங்கள்ட்ட கேட்காமலே இருந்திருக்கலாம். சரி ஓகே, நம்மளே போய் ரெடி ஆகலாம். ஓகேம்மா, ஓகே. என் ட்ரெஸ் நானே எடுத்துக்கிறேன். அப்புறம் எனக்கு டிஃபன் வேண்டாம், எனக்கு ஆஃபீஸ்ல ஒரு அர்ஜென்டான மீட்டிங் இருக்கு, நான் அங்கே போறேன்.
இது ஆஃபீஸ் போறியா? சூர்யா என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? இன்னைக்கு கமலி போய் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்ல, நீ அங்க போயிட்டேன்னா யார் அங்க போய் கூட்டிட்டு வர்றது?
ஆ அதான் நீங்க ரெண்டு பேரும் போறீங்களா? அப்புறம் எதுக்கு நான் நான்லாம் வரல, நீங்க ரெண்டு பேருமே போய் கூட்டிட்டு வந்துருங்க. அதுவும் இல்லாம நேத்தே நடக்க வேண்டிய ஒரு அர்ஜென்டான மீட்டிங் நடக்கல, என்னாலதான் எல்லாமே. அதனாலதான் நான் இன்னைக்கு சீக்கிரமே போய் ஆகணும். சூர்யா என்ன பேசுற நீ? உன் ஒய்ஃபை கூப்பிட்டா நீ தானே வரணும், நாங்க மட்டும் போய் எப்படி கூட்டிட்டு வர்றது? அதெல்லாம் சரியா வராது. வா கிளம்பு போலாம். பா எனக்கு அதை விட முக்கியமான வேலைலாம் இருக்கு, அதை விட்டுட்டு நான் அவளை கூப்பிட வரணுமா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுப்பா, நீ கண்டிப்பா வந்து தான் ஆகணும். இதனால வரை நீ ஃபேமிலியை பத்தி யோசிக்காம இருக்கலாம், ஆனா இனிமே உனக்குன்னு ஒரு குடும்பம் ஆயிடுச்சு. இனிமே நீ ஃபேமிலியை பார்த்து தான் ஆகணும். போ, போய் ரெடி ஆகி வா.
அங்க என்ன எல்லாம் நான் பண்ண தப்புனால வந்ததுதான். எதா இருந்தாலும் யோசிச்சு பண்ணிருக்கணும். தெரியாம நானா பண்ண தப்புனால இவ்வளவு பெரிய பிரச்சனை எனக்கு.
என்ன சூர்யா வர்றியா என்ன?
வரலன்னா மட்டும் விட்டுறவாமா போறீங்க? வெயிட் பண்ணுங்க, போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன்.
அதானே என் பையன் சூர்யா என் பேச்சு கேட்காம இருப்பானா? போப்பா சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா, சாப்பிட்டுட்டு நல்ல நேரத்திலே கிளம்பலாம்.
நான் வரவே பிடிக்கலன்னு சொல்றேன், இதுல நல்ல நேரத்துல வர கிளம்பணும்.
இந்த உலகத்திலேயே இல்லையாமா.
என்னடா சொன்ன?
ஆ கடல்லையே இல்லையாமா.
என்னடா நக்கலா?
என்ன என்ன ஹைதர் காலத்து வீரனையே தேடினா இப்ப எப்படி கிடைப்பான் லூசு அக்கா.
டேய் நீ என்னை ரொம்பவே டேமேஜ் பண்ற. இந்த மாசம் சம்பளம் வாங்கிட்டியா?
ஐயோ என் தெய்வமே, மாமா குதிரையில வர்றாரோ இல்ல மாட்டு வண்டியில வர்றாரோ கண்டிப்பா வருவார், நீ கவலைப்படாத.
டேய் நான் எப்படா கவலைப்பட்டேன் லூஸ் பையா?
உன் மாமா எதுல வந்தா என்னடா, வந்தா போதும்னு இருக்கு.
பா நீங்களும் இவனோட சேர்ந்துட்டு என்னை கலாய்க்கிறீங்களா?
அட போமா, வெளியே தலை காட்ட முடியல. உன் பொண்ணுக்கு எப்ப கல்யாணம் எப்ப கல்யாணம்னு உயிரை வாங்குறாங்க. உன் கூட படிச்ச பிள்ளைங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு புள்ளைய கையில வச்சுட்டு இருக்குங்க. நீ இன்னும் இப்படியே இருக்க. வெளியில போனாலே கேள்வியா கேக்குறாங்க.
கேட்கறவங்கிட்ட என் பொண்ணு கல்யாணத்துக்கு ஒரு பத்து லட்சம் தாங்கன்னு பணம் கேளுங்க மிஸ்டர் வேதாச்சலம். அப்புறம் பாரு யாரும் உங்ககிட்ட இதை பத்தி பேசவே மாட்டாங்க. பணம் பத்தும் செய்யும்பா.
நீ இப்படிதாம்மா சொல்லுவ. என்னாலதான் வீட்டு வாசல தாண்ட முடியல, வீட்லயே இருக்கேன்.
பா சும்மா சொல்லாத. நேற்று தான் பக்கத்து வீட்டு பங்கஜ ஆண்டியை சைட் அடிச்ச, இன்னமும் யூத்தா இருக்கிற மாதிரியே புல்லட் வேற வாங்கி ஓட்டிட்டு தெருவையே ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்க.
வேதாப்பா அக்கா சொல்றது உண்மையா?
டேய் அவளை நம்ம கலாய்க்கணும்னா அவ நம்மள கலாய்க்கிறா.
அதானே பார்த்தேன், எங்கப்பா ஏகபத்னி விரதன்.
ஆமாண்டா அப்படி சொல்லு. குட்டிமா
என்னப்பா?
ஃப்ரெண்டு பரசு இல்ல?
இல்லையா? என்னாச்சுப்பா? ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட உங்களை பார்க்க வந்தாரு. ரொம்ப நல்ல மனுஷன் வேற. என்னாச்சுப்பா, எப்படி இருந்தாரு?
ஆ ஐயோ அப்பா, எதுக்குப்பா அடிச்ச? நான் என்ன கேட்டப்ப?
அம்மா தாயி, அவன் நல்லா தான் இருக்கான். உன்னால நான் தான் போய் சேர்ந்துருவேன் போல.
ஆஹா, உனக்கு ஆயுஸ் கெட்டி, நீ கவலைப்படாதப்பா. சரி, பரந்தாம அங்கிளுக்கு என்ன சொல்லு.
பரந்தாம சொந்தத்துல ஒரு பையன் இருக்கானா, சொந்த பிசினஸ் வேற பண்றானா.
சரி, அப்புறம்?
உனக்கு பேசி முடிச்சிடலான்னு பாக்குறேன்.
நானும் தான் உங்க கதையை முடிச்சிடலான்னு பாக்குறேன்.
ஏண்டாமா?
பா, எனக்கு கல்யாணம் வேண்டாம்ப்பா, நான் இப்படியே இருந்தலான் இருக்கேன்.
அப்போ எதுக்கு அந்த பாட்டை கேட்ட?
டேய், கில்லி எனக்கு பிடிச்ச மூவி, டிவியில போட்டா பார்த்துட்டு இருந்தேன். நீ வரவும் அந்த பாட்டு ஓடிச்சு, அவ்வளவுதான்.
ஓ, இதை நான் நம்பணும்.
நீ நம்பலன்னா போட.
சரிக்கா, டைம் ஆயிடுச்சு, கிளம்பி போலாமா?
நீ சாப்பிட்டியாடா?
ஆ சாப்பிட்டேன்க்கா, அப்பா இப்பதான் சாப்பாடு தந்தாங்க.
சரி, கிளம்பலாமா?
இருங்க, இன்னைக்கு எங்க போய் அக்கா வந்து பிரச்சனை பண்ண போறீங்க?
ஆ பிரச்சனையா?
ஆமா, தினமும் உங்களால ஏதாவது ஒரு பஞ்சாயத்து வந்துடுது. நீ ஏன் தான் லாயர் படிக்க வச்சனோ தெரியல. நேர்மையா இருப்பேன், நேர்மையான விஷயத்துக்கு தான் வாதாடுவேன்னு சொன்னேன், சரின்னு விட்டுட்டேன். சமூக சேவை பண்றேன்னு தினமும் யார்கிட்டயாவது சண்டை இழுத்துட்டு வந்துடுறீங்க ரெண்டு பேரும். எப்ப பாரு யாராவது ஒரு ஆள் வந்து கதவை தட்டிட்டே இருக்காங்க. நேத்து ஒருத்தன் உன் மகளை ஒழுங்கா இருக்க சொல்லு, என் பொண்டாட்டியை நான் அடிப்பேன், அதை கேட்க உன் பொண்ணு யாரு, தேவையில்லாம என் குடும்ப விஷயத்துல தலையிட்டா தலை இருக்காதுன்னு சொல்லிட்டு போறான். அதுக்கு முந்தின நாள் யாருனே தெரியல, வீட்டுக்குள்ள கள்ள தூக்கி எறிகிறான். வக்கீல் படிச்சா அந்த வேலையை மட்டும் பாருங்க, எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்றீங்க?
பா.
ஏமா தாய் போதும், எப்படியும் நான் சொல்றதை ரெண்டு பேரும் கேட்க போறது இல்ல. இன்ஜினியரிங் படிக்கிறேன்னு சொன்ன பையனை இல்ல நீ லாயர் தான் படிக்கணும்னு அவங்க அம்மா கிட்டேயே சண்டை போட்டு லா காலேஜ்ல சேர்த்து அவனையும் ஒழுங்கா இருக்க விட்டியா நீ? அவனையும் உன் கூடவே கூட்டிட்டு அலையிற. என்னத்த சொல்ல, காலகாலத்துல உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணிருக்கணும். ஒரே ஒரு பொண்ணுன்னு செல்லம் கொடுத்த பாரு, அதுதான் தப்பா போச்சு. உன் அம்மா இருந்தா இப்படி விட்டுருப்பாளா? அப்பவே உருட்டி மிரட்டி கல்யாணம் பண்ணி வச்சிருப்பா. வயசு இருபத்தெட்டு ஆகுது, வர டிசம்பர் வந்தா இருபத்தொன்பதாயிரம். ஏன் தான் கல்யாணம் பண்ண மாட்டியோ தெரியல. வாடா தள்ளுடான்ட்டு.
இந்தாப்பா தண்ணி. இப்போ ஓகேவாப்பா? உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அமைதியா பேசு அமைதியா பேசு, எங்க கேக்குற? இப்ப பாத்தியா எப்படி மூச்சு வாங்குதுன்னு? சரிப்பா, நான் போயிட்டு வரேன். யாராவது வந்து என்ன கேட்டாங்கன்னா தெரியாதுன்னு சொல்லிடு. இல்ல அவன் என் பொண்ணு இல்லைன்னு சொன்னா கூட எனக்கு ஓகே தான். அம்மா அம்மா, யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்குப்பா.
இது கண்டிப்பா என்னையா இருக்காது, உன்னைய தேடி தான் வந்திருப்பாங்க. போ போய் பேசு, நான் போய் கொஞ்ச நேரம் தூங்குறேன்.
எப்படி இருந்த மனுஷனை எப்படி ஆக்கி வச்சிருக்க பாரு.
விடுடா, ரிட்டையர் ஆனதுல சும்மா தானே இருக்காரு. வீட்டுக்கு வர பஞ்சாயத்தெல்லாம் அவரே பாத்துக்கிட்டோம். சரிவா, நம்ம என்னன்னு போய் வெளியில பாக்கலாம்.